நீங்கள் கண்ணை மூடி திறந்து நினச்சிட்டு திறக்கிறக்குள்ள அது முன்னாடி இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நான்காம் இடத்துல சுக்கிரன், அதுவும் நன்மையை செய்யும். தாயார் வழி சொத்துக்கள், தாயார் மூலம் நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கும். அம்மா வகை சொந்தங்கள் மூலமாக நன்மைகள். சில பேர் வெளியூர் போயிட்டு உள்ளூருக்கு வர முடியாமல் விசா கிடைக்காம எல்லாம் தவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஒரு அனுகூலமான நற்செய்திகள் அப்படிங்கிறது உண்டாகும். நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். பெண்களாக இருந்தால் இன்னும் அதிக நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் மகர ராசிக்கு. ஐந்தாம் இடத்துல ஒன்றுமில்லை. ஆறாம் இடத்துல குரு சூரியன். குரு ஆறில் மறைஞ்சிட்டார் சூரியனோட. தகப்பனாருக்கு உடல்நலக்கேடு. சூரியன் ஆறில் ரிணம் ரோகம் சத்ருஸ்தானம். குருவோடு மறைஞ்சு போயிட்டனால் தகப்பனாருடைய பெயர் புகழ் வித்தை திறமை மறைக்கப்படும், வருமான குறைவு ஏற்படும், தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிப்பு அப்படிங்கிறதும் கொடுக்கும். அதே மாதிரியே தாங்களும், அதாவது மகர ராசிக்காரர்களும் கடன் தொல்லைக்கு ஆளாகணும், உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு இதெல்லாம் வரும். சூரியன் ஆறில் இருக்கிறதுனால காய்ச்சல், ஹார்ட் ப்ராப்ளங்கள், இந்த மாதிரி உஷ்ண சம்பந்தமான நோய்கள், அம்மா போடுறது இதெல்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கும். அரசுத்துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு எச்சரிக்கை, கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல புதன் மிகச் சிறப்பு. உயர்கல்வி, கல்வித்துறை,